முதல் உணவு உயிர் உள்ள உணவுங்க. அது என்னங்க மேடம் உயிர் உள்ள உணவு? அதாவது உயிர் உள்ள உணவுனா வேற ஒன்றும் இல்லை, சமைக்காம எந்த உணவெல்லாம் உங்களால் சாப்பிடும்போது சுவையாக இருக்குதோ, அதாவது பழங்கள் எடுத்துட்டீங்கன்னா சமைக்காம சாப்பிடக்கூடிய உணவு, அதில் 100% சுவை இருக்குது, 100% பிராணன் இருக்குதுங்க, 100% சத்து இருக்குதுங்க. அப்போ ஒரு 300 மார்க் எடுத்துக்கலாமாங்க மேடம்? ஓகே. அடுத்தது இதெல்லாம் உயிர் உள்ள உணவு. அடுத்தது உயிர் ஊட்டப்பட்ட உணவு. அது என்னங்க மேடம் உயிர் ஊட்டப்பட்ட உணவு? முளைக்கட்டிய தானியங்கள். இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா இதுல 100% பிராணன் இருக்குது, 100% சத்தும் இருக்குது. ஆனா சுவை மட்டும் 50% தான். ஸோ அப்போ இது என்னங்க உயிர் ஊட்டப்பட்ட உணவு. ஸோ இதுக்கு 250 மார்க் எடுத்து வச்சிருங்க மேடம். அதே மாதிரி சமைத்த சைவ உணவு. நீங்க எந்த உணவா இருந்தாலும் சரி சமைச்சிட்டீங்க அப்படின்னா சுவையும் 50% தான், பிராணனும் 50% தான், சத்தும் 50% தாங்க சமைச்சிட்டீங்கன்னா. அப்போ இதுக்கு எவ்வளோ மார்க்குங்க மேடம்? 150 மார்க்கு. அடுத்தது சமைத்த அசைவ உணவு. இதுல 100% சுவையே இல்லை. நாம சுவை ஊட்டிகளை போட்டு சமைக்கிறதுனால தான் அது சுவையா தெரியுதுங்க. சத்து மட்டும்தான் 100 இருக்குதுங்க, சத்து மட்டும்தான் 100 இருக்குது, பிராணனே கிடையாதுங்க அதுல, பிராணனே அதுல இல்லைங்க. அப்ப எவ்வளவு மார்க்குங்க? 100 மார்க்கு. இன்னொன்னு, நாம உணவுன்னு நினைச்சிருக்கக்கூடிய உணவு இது 0. அதாவது tea, coffee, Coca Cola, Pepsi, கஞ்சா, அபின்னு, சாராயம், இதெல்லாம் உணவுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. டிவியில விளம்பரத்தில் வரக்கூடிய அத்தனை பேக்கடு ஐட்டம் இது எல்லாமே சத்தும் கிடையாதுங்க. அதாவது போலித்தனமான சுவையை கொடுத்துட்றாங்க. போலித்தனமான சுவையை கொடுத்து உங்களை அடிக்ட் பண்ண வச்சிடறாங்க. இப்போ உதாரணத்துக்குங்க, உங்க குழந்தைங்க சாக்லேட்டுக்கு அடிமையா இருக்கிறாங்க. நாமளே எந்த குழந்தையாவது அல்லது நாமளோ நான் ஆப்பிளுக்கு அடிமையா இருக்கிறேன், ஆரஞ்சுக்கு அடிமையா இருக்கிறேன், பப்பாளி பழத்துக்கு அடிமையா இருக்கேன்னு யாராவது இருக்கிறாங்களா? ஒருத்தர் சொல்லுங்க. ஒருத்தர் இல்லைங்க. ஏன்னா அதுல போடக்கூடிய கெமிக்கல், சுவையை ஊட்டக்கூடிய சில கெமிக்கல் அதுல போட்டு அந்த குழந்தைகளை அடிக்ட் பண்ண வைக்கிறாங்க. ஸோ அதனால எந்த உணவு சிறந்த உணவுங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கிங்க மேடம். நான் வந்து உணவுகளுடைய தரத்தை சொல்லிட்டேங்க, எதெல்லாம் நீங்க சேர்த்திக்கணுங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கிங்க.